ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பௌர்ணமி ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நாங்கெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் கோயிலுக்கு போய் வந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். மதியானம் லஞ்சு வந்து ரெடி பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இவங்க எங்க அம்மா. அம்மா அம்மா மதியம் லஞ்ச் என்னதுமா?
மதியம் லஞ்ச் வந்து சாப் சுரக்காய் குழம்பு.
அம்மா இது ஆ
சரியா?
சாப்பாடு எப்படிப்பா செய்வேன்? குழம்பு.
குழம்பு அடுப்பில் தான் செய்ய போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சிச்சு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊ ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகாரி காயுதானு செக் பண்ணி பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா கடுகு சீரகம் மிக்ஸ் பண்ணது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதை போட்டுட்டோம். அது போட்டுட்டோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது பொரிஞ்சு அடுத்தது ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தபடியாக சின்ன வெங்காயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால பெரிய வெங்காயம் ரெண்டு வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு பெரிய பூண்டு ஒன்று ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனுடைய வாசனை நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கினதும் இப்போ நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, அடுத்தபடியாக ஒரு சொரக்காய் ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கிடுச்சு பொன்னிறமாக. இப்போ சொரக்காய் ஒரு சொரக்காய் ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சொரக்காய் ஆட் பண்ணி நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்குனதும் அப்போ தான் அதனுடைய வாசனையும் போகும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கின பிறகாரி உப்பும் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு மிளகாத்தூள், எங்கள் பசங்க சின்ன பசங்கன்றதால மிளகாத்தூள் கா தேவையான அளவுக்கு போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக ரைஸ் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இப்போ கொதிக்குது. இப்போ கலக்காய் கொட்டை பொடி பண்ணி இந்த கலக்காய் கொட்டையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் போட்டுட்ருக்கேன், இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கொட்டையை வந்து ஃபுல்லாகவும் கிரைண்ட் பண்ணல. இந்த கடலக்கொட்டையை ஃபுல்லாகவும் நான் அரைக்கலை, நைஸாக நான் அரைக்கலை, கொஞ்சம் நைஸாக கொஞ்சம் கொஞ்சம் அந்த கொட்டை வந்து சாப்பிடும்போது நல்லா நம்மளுக்கு வாயில் மிடு கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால பாருங்கள், பார்க்கும்போதே நல்லாயிருக்கும். இது சும்மா கொஞ்சோண்டு ஒரு ஒரு கொதி வந்ததும் எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொத்தமல்லி தழை போட்டதும் சும்மா ஒரு ஒரு கரண்டியில் ஒரு கிண்டிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சுட்டு எடுத்துருவோம். ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர்லெல்லாம் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க. இதை இப்போ அப்படியே வைக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கறியாக இருக்குது. அதனால் வேறு ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வெளியே சமைச்சிட்டு எல்லாமே குண்டாவெல்லாம் மாற்றிட்டு உள்ளே எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட். இப்போ வெளியே இருக்கிறத கழுவி போட்டுட்டா வேலை முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கொஞ்சம் நிறைய வேலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் காலையில் பசங்களுக்கு மட்டுமே சாப்பாடு செஞ்சுட்டேன் ஃப்ரெண்ட். அதனால் இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாமியெல்லாம் கும்பிட்டதால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரைஸ் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரைஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். எங்கள் கிராமத்தில் வந்து விறகுலாம் அதிகமாக இருக்கிறதால நாங்கள் அடுப்பில் சமைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ இந்த சொரக்காய் கூட்டை எடுத்து வச்சுப்போம். சொரக்காய் ரொம்பவும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லாருமே சாப்பிடுங்க. அதை வச்சுருவோம். நெக்ஸ்ட் வந்து தயிர். இதுதான் ஃப்ரெண்ட்ஸு எங்களோட லஞ்ச் மெனு. அவங்க பசங்க சாப்பிட்டு அவங்க ஸ்கூல் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி பௌர்ணமின்றதால விரதம் இருந்தோம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் சாமி கும்பிட்டு விரதம் முடிக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பசங்க சாப்பிட்டு போயிட்டாங்க. நம்ம சொன்னேன் எனக்கும் சாப்பாடு ரெடி. காலையிலேயே இன்னும் ரெண்டு பிள்ளைங்களுக்கு சாப் பிஸ்கெட் பாலெல்லாம் போட்டாச்சு. இப்போ அவங்களுக்கு சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ண போகிறோன்னா பால் ஃப்ரெண்ட்ஸ், பாலும் சாப்பாட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்க பால் தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பால் சாதம்னா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே அவங்களுக்கு வந்து பால் தான் ஆட் பண்ணுவோம். ரெண்டு பிள்ளைன்னு சொன்னேன், இன்னொரு ஒரு பிள்ளையை மிஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவன் பேர் வந்து புஜ்ஜி. அவன் புஜ்ஜி, அவன் எப்பவுமே ஒரு துரு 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 நின்றுட்டே இருப்பான். அந்த ரெண்டு பிள்ளைங்களில் ஒரு பிள்ளை பேர் வந்து பப்பி, ஒரு பிள்ளை பேர் வந்து கரியன். அவங்க எல்லாம் இப்போ ரூமில் ஆவலாக எதிர்பார்த்துன்னு இருக்காங்க. அவங்கள போய் கூட்டிகிட்டு வருவோம். அவங்களுக்கான சாப்பாடு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவங்க எல்லாம் நல்லா வெயிலுக்கு மண்ணில் ஆடிட்டு நல்லா வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்கள இப்போ கூட்டிகிட்டு போவோம். பப்பி கரியா போனதும் சாப்பாடை தான் பார்க்குறானுங்க, கூட்டிகிட்டு போவோம். வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுக்கு இப்போ சாப்பாடு வைக்கணும். பப்பி என்னது அது? சரி சரி சரி. பப்பியோட இதுவே பாசமே வேறங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மேலே ஏறணுமா? இப்போ அவங்களுக்கு சாப்பாடு வச்சிருவோம். அவனை கொஞ்ச நாள் இவனுக்கு பிரச்சனை, இவனை கொஞ்ச நாள் அவனுக்கு பிரச்சனை. கரியா பப்பி வாங்க, பப்பிங்க வா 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 வா. ஆ இவன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவனை அவன் பார்ப்பான் என்ன கொஞ்சலே அவன்னு பாருங்க. சரி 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 சரி. இவன் கொஞ்ச நாளாம் என்ன, அவன் பாருங்க அவன் எப்படி பார்க்குறான் பாருங்க. திருட்டு பையன், அவன் போட்டு சண்டை போடுறான் பாருங்க, நீ ஏன் கொஞ்சறன்னு. சரி சரி கரியா சைலண்டாரு வாங்க, அவங்களுக்கு இப்போ சாப்பாடு வச்சிடலாம். பப்பி வா வா வா, கரியா வா, போலாமா? வாங்க போலாம், வாங்க சாப்பாடு வச்சிருவோம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. ரெண்டு பேருக்கும் தட்டில் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், தனி தனித்தனியாக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் சண்டையாக போடுவாங்க. பப்பி சாப்பிடு, கரியா சாப்பிடு. என் திருட்டு பையன் ஃப்ரெண்ட்ஸ், எப்போ பார்த்தாலும் சண்டையே போடுவான். இது ஃபுல்லாக சாப்பிட்டு அவகிட்ட போய் சண்டை போடுவான் இவன். பொறுமையாக சாப்பிடு. இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு அவ்வளோதான், ரெஸ்ட் எடுத்துப்பாங்க. திருப்பியும் நைட்டுக்கா எந்த சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்டுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க சாப்பாட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வைக்க மாட்டாங்க, இது போட்டாலே சாப்பிட்டுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப பாசமான பிள்ளைங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் கோவம் வந்தால் ரெண்டு பேரும் நல்லாவும் சண்டை பிடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பசங்களுக்கு அவங்க ரொம்ப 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 பிடிக்கும். அவங்க ஸ்கூல் போயிட்ட பிறகாரி நான் இவங்களோட தான் இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் அதிக நேரமாக. எல்லாமே இவனுங்க தான். இவன் இவனுங்க புஜ்ஜி புஜ்ஜியோடவும் விளையாடிட்டே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிடி விளா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபுல் இடத்தையும் இது பண்ணிவிடுவான். சாப்பிட்டு அவ அவகிட்ட போவான், அவகிட்ட போய் சண்டை பிடிப்பான் அவன், எனக்கும் வேணுன்ற மாதிரி எவ்வளோ போட்டு அவன் சாப்பிட்டு முடிச்சிருவான். ஆனால் பப்பியும் அவ்வளோதான், அவளும் சாப்பிட்டு அவள் கொஞ்சம் சைலண்ட்டாகவே இருந்துருவாள். இவன் வந்து அலை இவன் வந்து தேடி பார்ப்பான் என்னென்ன இருக்குது என்னென்ன இது அதுன்றதை பார்ப்பான். வெயில் காலன்றதால நிறைய தண்ணி அவங்களுக்கு தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு பக்கெட்டில் பிடிச்சி வச்சிரும் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி அவள் டீசெண்டாக போயிட்டான். அவள் அவள் சாப்பாடையும் போய் அவன் ஃபுல்லாக சாப்பிடுவான். இவன் சேட்டைக்கார ஃப்ரெண்ட்ஸ் இவன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேன் தமிழ் விலாக்ஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய வீடியோஸ் வரும், நிறைய வீடியோஸ் போடலான்னு இருக்கோம். உங்கள் சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.